விநாயகா, போன வருஷம் நான் உங்ககிட்ட இதே நாளில் என்ன வேணுனேன்? எனக்கு எந்த வகையான சோதனைகளையும் கொடுக்காத, உன்னால் முடிஞ்ச குறைஞ்சபட்ச நிம்மதியை கொடு அப்படின்னு தான் வேண்டினேன். எல்லாருக்கும் எல்லா நல்லதையும் கொடு. அதாவது மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம நல்ல வழியில் நல்லெண்ணத்தோடு துடிப்பாக செயல்படுற எல்லாருக்கும் நல்ல வழியில் செயல்பட்டு நல்ல விதமாக நினைக்கிற எல்லாருக்கும் எல்லாத்தையும் நல்லதையே கொடுன்னு தான் சொன்னேன். அது எனக்கும் சேர்த்து தான். ஆனால் நீ எனக்கு என்ன பண்ண தெரியுமா? இந்த வருஷம் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் மிகப்பெரிய சோதனையை கொடுத்துட்ட. நீ என்ன சோதனை கொடுத்தன்றதை ஒரே ஒரு நிமிஷம் இரு, உனக்கு காட்டுறேன், ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு உயிருக்கு ரெண்டு உயிரை பலி வாங்கிட்டேன். இது எனக்கு நீ செஞ்ச மிகப்பெரிய சோதனை. இதையும் நான் படிப்படியாக கடந்து இந்த சோதனையிலேருந்து வெளிவர முயற்சி பண்ணுறேன். நீ எனக்கு இந்த சோதனையை கொடுத்ததன் மூலம் உன் மேலே இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு குறைஞ்சிடுச்சு. சுத்தமாக இல்லைன்னு கூட சொல்லலாம். இதை நான் ரொம்ப மனசை நொந்து சொல்கிறேன். இதுக்கு மேலே வேறு என்ன சொல்லி என் கஷ்டத்தை உனக்கு புரிய வைக்கிறது, என் சோதனையை உனக்கு புரிய வைக்கிறது? இதுக்கு மேலே எனக்கு நீ நல்ல வழி காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச காலத்துலையாவது எனக்கு நல்வழி, எனக்கு நல்ல வழியை காட்டு. அதை ஒன்று மட்டும்தான் உங்ககிட்ட நான் வேண்டிக்கிறேன்.